Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி சூப்பரான காளான் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: கொடைக்காளான் ஒரு பேக்கெட், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறது, பெரிய சைஸ் தக்காளி 2 அரைச்சி வச்சுருக்கேன், பெரிய சைஸ் வெங்காயம் 2, 4 பச்சை மிளகாய், அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், மஞ்சத்தூள், எண்ணெய், உப்பு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காளானை க்ளீன் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கல்லுப்பு கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிடலாம். இது காளான் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு காளான் மேல் பகுதியில் லேசாக அப்படி கீறி எடுத்திங்கன்னா பாருங்கள், அந்த தோல் மாதிரி வருது இல்லையா, அதை எடுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது, காளான் ரொம்ப லேசாக இருக்கும். அதனால் மெதுவாக அந்த தோல் பகுதியை நீக்கிடணும். நீக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அவ்வளோ பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 4 பீஸாக 4ஆக போடுறேன். அதே மாதிரி அடிபாகத்தையும் நாலாக அந்த மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் சீவிட்டு இது போட்டுட்டு அந்த உப்பு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். 10 நிமிஷம் ஆகட்டும். அதில் 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு 4-5 டைம் நல்லா தண்ணியில், வேறு தண்ணியில் வாஷ் பண்ணிடலாம். உள்ளெல்லாம் கருப்பாக இருக்கும், அதையும் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துடணும். ஆனால் ரொம்ப அழுத்தி கழுவக்கூடாது, காளான் ரொம்ப லேசாக இருக்கும். இது ஒரு 4 டைம் வாஷ் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் வந்து ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பூரி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன். இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்திட்டு அது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். அரைச்சி வச்சு தேங்காவை சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திட்டு ஒரு 150 ml தண்ணி ஊற்றிட்டு கழுவி வச்சுருக்க காளானை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வைங்க. சென்டரில் செக் பண்ணிக்கோங்க, தண்ணியெல்லாம் சுண்டி வந்திருக்கான்னுட்டு, காளான் வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட கொடைக்காளான் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.